இருப்பீர்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக எப்படி இருக்கிறதுன்றதை பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்குது. மாதம் முழுவதுக்குமே மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருப்பதும் பதினோராம் இடத்துல அவர் பாபக்கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சனியும் மூன்று பதினோராம் இடங்களில் இருப்பது மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம். நாலு கிரகம் மிகப்பெரிய நல்ல அமைப்பில் இருக்குது. குருவையும் சேர்த்து அஞ்சா சொல்லிக்கலாம். அதாவது ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் இருப்பது, அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வந்து பதினோராம் இடத்துல இருப்பது, உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துல மூன்றாம் இடத்துல வலுவாக இருப்பது, இது எல்லாமே குரு இருப்பது ரெண்டாம் இடத்துல இருப்பது, பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. எந்த விதத்திலையும் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. முப்பது முப்பத்தஞ்சு வயசுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே, இளைய பருவத்தினர் எல்லாத்திற்குமே வேலை தொழில் அமைப்புகளில் கடுமையான பலன்கள் எதுவும் இல்லாமல் நினைச்சார் போல நினைச்ச மாதிரியான நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய தன்மை, வேலையில் அலுவலகத்தில் நிம்மதியான ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் அமைப்புகளில் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் இருக்காத ஒரு அமைப்பு, மிகப்பெரிய அளவில் வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய சூழல் என அனைத்தும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல தன்மைகள் இருக்கக்கூடிய நான் ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. பணவரவு சீராக இருக்கும், குடும்ப அமைப்புகள் நல்லா இருக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. இந்த மாதமே ஒரு திருமண உறுதி போன்றவைகள் பெரும்பாலான மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக இருக்கும். வருகின்ற கார்த்திகை மாதம் முதல் சித்திரை மாதத்திற்குள்ளேயே திருமணம் அமைந்து விடுவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஆகவே பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு பொது பொதுவாகவே நாலஞ்சு கிரகம் வலிமையாக மே கோட்சாரத்தில் இருந்துட்டாலே அப்படி ஒன்றும் பெரிய அமைப்பெல்லாம் இருக்காது. வேலை கிடைக்காத மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பாருங்க, இந்த மாதம் பாருங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நல்ல வேலை கிடைக்காதவர்கள், நல்ல வேலையில் இல்லாதவர்கள், ஒரு மாதிரியான நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செய்கிறாங்க, இந்த மாதிரியான வேலையில் எனக்கு பிடிக்கலைங்க, இந்த மாதிரி வேலை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய, எதிலும் நிறைவான அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல பெண்களுக்கே நல்ல வேலையெல்லாம் இப்போ கிடைக்குங்க. என்னென்ன விஷயத்துல இப்போ டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டு இருக்கிறீங்களோ, எது எதெல்லாம் கிடைக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் மேஷராசிக்கு கிடைக்கக்கூடிய நல்லதொரு ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. ரிஷபம். ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவு அந்த மாதத்தை சொல்லுவேன். முதல் இருபது நாட்கள் ராசிநாதன் நீச்சத்தில் இருக்கிறார். ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது வலிமையான ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்துல அவர் வலிமையாக தான் இருக்கிறார். அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் கெட்டு போயில்லை. நீச்சனாக இருக்கின்ற கிரகம் குருவின் பார்வையை வாங்கினால் இழந்த வலுவை திரும்ப பெறும் என்கிறதன் அடிப்படை உண்டு. ஆனால் ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாதுங்களே. அப்போ என்ன ஆகும்? முதல்ல இருபது நாட்கள் அப்படியே ஒரு மாதிரி கிணத்துல போட்ட கல் மாதிரி இப்படி அப்படி தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனாலும் பெரிய கெடுதல்கள் கொடுமைகள் எதுவும் நடந்துவிடக்கூடிய அமைப்புகளில் இல்லை. ஏன்னா இந்த இந்த அது அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஒரு இடத்துல நல்ல வலுவாக நான்காம் இடத்துல ஒரு நிலைமையில இருக்கிறார்.
ஆனால் பின்னாடி இருபது நாட்கள் இருபது நாட்களுக்கு பின்னாடி கடைசி பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் அமோகமான அமைப்புகள் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி அடைகிறார் ஆறாம் இடத்துல, புதன் உச்சத்தை அடைகிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார், அதற்கடுத்து சனியும் உச்சத்தில் ஆட்சியில் இருக்கிறார். ஆக உங்க ராசியின் மூன்று கிரகங்கள் சுக்கிரன், சனி, புதன் மூவருமே இந்த மாதத்தின் இறுதியில் மிகப்பெரிய வலிமை அடைகிறாங்க. ஆக முதல் பதினஞ்சு இருபது நாட்களுக்கு கடன் பற்றிய கலக்கங்கள், பொருளாதார பிரச்சனைகள் பற்றிய கலக்கங்கள், குடும்பத்தை பற்றிய கலக்கங்கள், அப்படி இப்படின்ட்டு எதுவுமே தொட்டது தொடங்காம தான் இருக்கும். அதனால ஒரு இல்லதை தான் சொல்ல முடியும். பெரிய அளவில் அப்படி அதை சாதிச்சேன் இதை சாதிச்சேன் அப்படின்லாம் கண்டிப்பாக இருக்காது. அதிலும் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சூழல்கள் நல்லா தான் இருக்காது. அதாவது மேனேஜர் போன்ற மேலதிகாரிகளோடு முட்டல்கள், முரசல்கள், இந்த மாதிரி உங்களுடைய உழைப்பை மதிக்க முடியாத தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இருபதாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் அப்படியே ஆட்சி அடைவது, ராசி புனிதத்தை அடைவது, புதன் உச்சமாக இருப்பது, சனி ஆட்சியாக இருப்பதுன்ட்டு அப்படியே தலைகீழாக நிலைமை மாறுறதுனால வராத பணம் இருபதாம் தேதிக்கு பிறகு வந்துடும். இருபதாம் தேதிக்கு பிறகு வராத பணங்கள் வரக்கூடிய அமைப்பு, எல்லா நிலைமைகள்லையும் சகல விதமான நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பொலிவுகள், முகத்தில் உற்சாகம், புன்னகை எல்லாமே வந்துடும். ஒரு சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. முதல் இருபது நாட்கள் மட்டும் எப்படியாவது கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆயினும் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்காது. பெண்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். சோசியல் மீடியாவில் ரெண்டாவது பிற்பகுதி மாதத்தில் ரொம்ப சமாளி நல்ல விதமாக மதிப்புகள், மரியாதைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வீட்டில் கூட நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கண்டிப்பாக உண்டு. திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற அமைப்புகளும் வலிமையாக இருக்கும். சிலருக்கு மாத பிற்பகுதியில் காதல் வரக்கூடிய மாதமாகவும், ஏன்னா சுக்கிரன் ஆட்சி அடைகிறார் இல்லையா, காதல் வரக்கூடிய மாதமாகவும் அமைந்திருக்கிறது. ஆகவே மாதத்தின் பிற்பகுதியில் இருபதாம் தேதிக்கு பிறகு நன்மைகளை தரக்கூடிய நிலையில் ரிஷபத்திற்கு அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அபாரமான மாதம், ஓஹோன்னு இருக்கும். ஆரம்பத்தில் புதன் வந்து மூன்றாம் இடத்துல வலிமையாக சூரியனோடு சேர்ந்து ரொம்ப பெரிய அளவில் நல்லா இருக்கிறார். அதற்கு பிறகு நான்காம் இடத்துல உச்சமாகிறார். நான்காம் இடத்துல உச்சமாகும்போது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது வந்துடும். உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக இருந்து உங்களுடைய யோகாதிபதிகள் சுக்கிரனும் சனியும் ஆட்சியாக இருக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமையும். ஆகவே எல்லாத்துலேயும் இப்போது பெரிய அளவில் நல்லா இருக்கும். வீடு வாங்கணும்னு நினைப்பில் இருக்கிறவங்களுக்கு வீடு கிடைக்கும். வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், வீடு சம்பந்தப்பட்டமான விஷயங்களை இது வரைக்கும் நல்லா இல்லாதவங்க, அதாவது ஒரு நிலையில நான் வந்து அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், வீடு கட்ட ஆரம்பித்தேன், அப்படி முடியல அப்படி முடியல, வீட்டுக்கான அப்ரூவல், கடன் அப்ரூவல் கிடைக்கல, இந்த மாதிரி சொந்த வீட்டு ஆசைகளை இப்போது அப்படியே கட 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 கடன்னு மனசில் வரக்கூடிய, எதிலும் நிறைவாக இருக்கக்கூடிய, புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யோக மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்திலிருந்தே மிதுனராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் அப்படியே படிப்படியாக தீரும். இன்னும் ஒரு ஆறு மாசத்திற்கு உங்களுக்கு நல்ல விதமான கோலாகல மாதங்கள்னு சொல்லிடுவேன். அடுத்து அவர் வந்து சனி கூடையும் ராகு கூடையும் இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த ராசிநாதன் புதன் சேர்ற வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கெட்ட பலன்கள் எதுவுமே இருக்காது. ஆகவே மிதுன ராசிக்காரர் ராசிநாதன் உச்சம் அடைகிறதுன்றது வருஷத்துக்கு ஒரு தடவை, பதினோரு மாசம் பத்து மாசத்துக்கு ஒரு தடவை மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு. ஆனா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உச்சத்தை அடைந்து குருவின் பார்வையிலும் இருக்கிறார். பருத்தி புடவையா காய்ச்சதுன்னு சொல்லுவோம். எல்லாமே நினைத்த மாதிரி கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வேலை நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், விவசாயம் நன்றாக இருக்கும். எது எதில் எந்தெந்த அமைப்பில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே நடக்கக்கூடிய அமைப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மனசை இது வரைக்கும் போட்டு அழுத்தி கொண்டு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு. கடன் தொல்லையிலிருந்து வெளியே வருவீங்க. ஆரோக்கிய குறைவுகள் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சரியாக இருக்கும். காதலன் காதலி அமைப்புகள் நன்றாக இருக்கும். இது வரைக்கும் பிரேக்கப் ஆயிடணும்னு நினைச்ச காதல்லாம் இப்போது திரும்பி வரக்கூடிய அமைப்புகள். ஒருவரை ஒருவர் பொறுத்து போகக்கூடிய அமைப்புகள். மிதுனராசிக்கு பொற்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லுவேன். ராசிநாதன் உச்சம் என்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே எதிலும் நன்மைகள் அப்படியே இருக்கக்கூடிய அமைப்பு மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகே ஆரம்பிச்சிருது. இதிலிருந்து ஒரு ஆறு மாத காலத்திற்கு எதுவும் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே தொட்டது தொடங்கக்கூடிய வியாபாரம், தொழில், வேலை போன்ற அனைத்து அமைப்புகளும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல மாதங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டமச்சனி நடந்தாலும் அஷ்டமச்சனியோட நிறைவு பகுதிக்கு போய்கிட்டு இருக்கிறீங்க. செப்டம்பர் மாதத்திலிருந்தே நல்லவைகள் நடக்க ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கலக்கங்கள், குழப்பங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே விலகக்கூடிய தன்மை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பூச நட்சத்திரக்காரங்க மெது மெதுவாக இந்த வருஷம் ஒரு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு சில ஒரு மூணு நாலு மாசமா கொஞ்சம் சில பல ந நன்மைகளை அப்படியே அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு தான் என்ன வழி ஒளி எதுவுமே தெரியல, என்னடா எல்லாம் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாசத்திலிருந்து அஷ்டம சனி முழுவதுமாக விலகுகிறது. இந்த மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதுக்காக அகலக்கால் வச்சிடாதீங்க. பண விவகாரங்கள் அப்படியே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். எல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்கும். என்ன நினைப்பு, என்ன அமைப்புகள் அப்படின்ட்டு தான் ஒரு வெளியே வரப்போகிறோம். அதாவது கழுத்தளவு இந்த கழுத்தளவு முங்கி போகின்ற நிலைமையில இருந்தவங்க எல்லாருமே இப்போது அப்படியே மேலே வந்து மூச்சு பிடிச்சி அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டு கரைக்கு வரக்கூடிய தன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பெரிய அளவில் சோகங்கள், சுக துக்கங்கள் எதுவும் இருப்பதற்கு இந்த மாதத்தில் எந்த விதமான அமைப்பும் இல்லை. ஏன்னா நெகட்டிவ் முடிய போகின்ற ஒரு மாதமாக, இன்னும் நல்லது ஆரம்பிக்க நான் சொல்ல மாட்டேன். அஷ்டம சனியில் கடைசி பகுதியில், இறுதி பகுதியில் இருக்கும் பொழுது அப்படின்னா நல்லதுகள்லாம் நடக்காது. அவங்கவுங்களுக்கு இப்போது சோம்பல் இருக்கிறது, ஒரு நிலையில மன அழுத்தம் இருக்கிறது, மனக்கலக்கம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, துக்கமாக இருக்கிறது, துக்கமாக இருக்கிறது. இந்த அமைப்புகள் எல்லாமே அப்படியே படிப்படியாக தான் தீரும். எந்தெந்த பிரச்சனையில சிக்கியிருக்கிறீங்களோ, கணவன் மனைவி பிரச்சனையில சிக்கியிருக்கிறீங்களா, அல்லது காதலன் காதலி பிரச்சனையில சிக்கியிருக்கிறீங்களா, வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இல்லையா, அல்லது பண விவகாரங்களில் கடுமையான மன அழுத்தம் இருக்கா, கடன்காரங்களை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிறீங்களா, அவங்கவுங்க அமைப்பின் அடிப்படையில் சுற்றம் நட்புன்னு சொல்லப்படக்கூடிய உறவுகள்கிட்ட கெட்ட பேர், உறவுகள்கிட்ட சரியாக இல்லாத நிலைமை, நட்புகள்கிட்ட சரியாக இல்லாத நிலைமை, நீங்களே ஒரு தனி தீவு மாதிரி யாருமே நமக்கு இல்லை என்கின்ற அளவிற்காக செய்யக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. இந்த கடகராசிக்காரருடைய அத்தனை மன அழுத்தங்களும் தீரக்கூடிய அமைப்பு படிப்படியாக தான் நடக்கும்.
போன மாதத்தை விட இந்த மாதம் நல்லாயிருக்கும், இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் நல்லாயிருக்கும். டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் முகத்தில் கொஞ்சம் சந்தோஷம், சிரிப்பு வரும். ஆக நெகட்டிவ் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய தன்மைகளில் தான் இப்போது கடகராசிக்காரங்க போய்கிட்டு இருக்கிறீங்க. பெரிய அளவில் ஒரு இது இருக்காது. இது வரைக்குமே திருமண அமைப்புகள் அது இதுன்னு கடகராசிக்காரருடைய புலம்பல்கள் அதிகமாக இருக்கிறது என்பது உண்மைதான். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டிலையும் பிரச்சனைகள் இருக்கும். யார் பிள்ளைங்களுக்கு கடகராசியாக இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு நல்லா இல்லைன்றதான் உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீர ஆரம்பிக்கின்ற மாதமாக அமைந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள். இந்த மாதம் முழுவதும் பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாத காலம் பத்து பதினொன்று ரெண்டு இடங்கள்லையும் இருக்கின்ற செவ்வாய் வந்து பெரிய அளவில் எல்லாத்தையும் காப்பாற்றுவார். அதிகாரத்தை கையில் கொடுப்பார். எல்லா நிலைமைகளையும் தலைமை ஏற்க வைப்பார். நம்பரில் ஒன்று முதலாக இருக்க வைப்பார். மாதத்தின் முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்களுக்கு சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். பிற்பகுதி பதினைந்து நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறார். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல மாதங்க. அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காதுங்க. பண வரவு சரளமாக இருக்கும். கடனை அடைக்க முடியும், கடன் கேட்க முடியும், கடன் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், வாகனம் வாங்க முடியும். எல்லா மனசில் என்ன என்ன அமைப்புகளை நினச்சிருக்கிறீங்களோ, இது வேணும் அது வேணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பிளான் போட்டு இருக்கின்ற அத்தனை அமைப்புகளும் அப்படியே பலிக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. தனம் வலுவாக இருக்கிறது. தனாதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். மூணாம் இடத்துல சுக்கிரன் இருபதாம் தேதிக்கு பிறகு வலுவாகிறார். மாசம் முழுவதுமே அப்படியே ஒரு சீரான தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக இருக்காது. அதுவும் நோய்க்காரர்கள் எல்லாருக்குமே நோய் தீரக்கூடிய அமைப்பு. பதினோராம் அதிபதி உச்சமாகிறார் இல்லையா, இந்த மாதத்தின் பிற்பகுதியில நோய் அப்படியே வந்து தீரக்கூடிய அமைப்பு, நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் போன்றவர்கள் தடை அடையாளம் தெரியக்கூடிய அமைப்புன்னு அத்தனையும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஐயா, ஏதாவது பிரச்சனைகள் எதுவும் வந்துருமா? பிரச்சனைகள் எதுவும் இருக்க இருக்குதா? நெகட்டிவ் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்களே. ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் பிடிவாத காரணத்தை குணத்தை அதிகரிக்கும். மற்றவங்க கிட்ட பழகிறதுல கொஞ்சம் அப்படி இப்படி தான் பண்ணுவீங்க, போயா வாயான்ட்டு ஒரு மாதிரியாக நட்புகளை விரோதித்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. கல்யாணமானவர்களுக்கு கணவன் மனைவி உரசல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒன்றும் இல்லை, இந்த மனுஷன் நான் சொல்றதை கேட்கல, நீ சொல்றதை கேட்கல, இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கணவன் மனைவி உரசல்கள் உண்டு. ஒரு எதிர்பாலினத்தவரின் மீது ஏதாவது ஒரு நிலையில இது வரும், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். ஆகவே நட்புகள் உறவுகள் போன்றவைகளில் சண்டை சச்சரவுகளை கொஞ்சம் தவிர்த்து விட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக ரெண்டாம் அதிபதி வலுத்து இருக்கிறதுனால பேச்சிலேயே ச சாமர்த்தியமாக எதையுமே சமாளிச்சிருவீங்க. அப்படிலாம் ஒன்றும் பெரிய சோகங்கள் எதுவும் வராது. எதையும் பேச்சினால் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சிம்மரா சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்கும் வந்துருச்சு. ஆகவே பணம் புரட்டக்கூடிய, பணம் பெறக்கூடிய, வேலை தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய, எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையிலேயே சகலமும் சித்திக்கக்கூடிய ஒரு நன்மையான, எதிலும் ஒரு தெளிவான ஒரு நன்மை நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய மாதமாகவே அமைந்திருக்கிறது அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம்.
கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. நல்ல கிரக நிலைமைங்க. ராசிநாதன் உச்சத்தை அடைகிறது மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய யோகம். இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல சனி இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாரு. தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஆகா ஓகோன்னு இருக்குதுங்க, ஒரு குறையும் இல்லைங்க. கிட்டத்தட்ட அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் வலிமையாக இருக்கின்ற இந்த நிலைமை வந்து இப்போவும் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் கடுமையான ஆறு எட்டு தசாபக்திகள் இருக்கிறவங்களுக்கு தாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் நடக்கும். மற்றபடி என்ன என்ன தேவையோ, வயசுக்கு ஏற்ற மாதிரி என்ன தேவையோ அது அப்படியே கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. என்ன நினைக்கிறீங்கன்றதை நான் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் உண்மையை சொல்லிடுவேன். எந்த நிலைமைகள்லையும் ஒரு நல்ல விதமான தன்மைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கடந்த காலத்தில் நீங்கள் சோதனைகளை அனுபவித்த மாதிரி இப்பெல்லாம் ஒன்றும் சோதனைகள்லாம் இல்லை. எதிர்ப்புகள் விலகும், கடன்கள் விலகும், வருமானம் வரும், தொழில் நன்றாக இருக்கும், தொழிலுக்கு ஆர்டர்கள் கிடைக்கும். எல்லா நிலைமைகள்லையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டு. வீடு மாற்றலாம், தொழிலிடம் மாற்றலாம், தொழிலுக்கு முன்னேற்றம், நல்ல பயணங்கள் இருக்கும். ஆர்டர்களுக்கான வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் போக முடியும். எதை லட்சியமாக எதை ஆசையாக கொண்டு இருக்கிறீங்களோ அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு சரியான விஷயங்க. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள் முயற்சிகளை மட்டும்தாங்க செய்யணும். அடிக்கடி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வாரத்திலையும் கன்னிராசிக்காரங்களுக்கு இதைத்தான் சொல்லுவேன். நேரம் நல்லா இருக்குன்றதுக்காக வீட்டில் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தால் எதுவும் நடக்காதுங்க. நீங்கள் முயற்சிகளை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதை விட மேலான ஒரு அமைப்பில் இப்போது கிரகங்கள் அனைத்தையும் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது என்பது தான் உண்மை. பெண்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். வேலை அமைப்புல கடந்த காலத்தில் ஆண்களால் இருந்து வந்த தொல்லைகள் விலகும், மாமனார் மாமியார் பிரச்சனைகள் விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல விதமாக இருக்கும். சொந்த ஊர் போக முடியும், உல்லாச பயணங்கள் போக முடியும், யாத்திரைகள் போக முடியும், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க முடியும். குழந்தைகளுக்கான சிறு சிறு நோய்கள் இருந்தால் அதெல்லாம் விலகும். எந்தெந்த விஷயத்திலையும் டிஸ்டர்ப் இல்லாமல், இது அப்படியே டிஸ்டர்ப் இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் இருக்கும், மூணாவது நாள் சரியாயிடும். சந்திராசிரம நாட்களில் மட்டும் ஏதாவது கொஞ்சம் ஒரு மாதிரியான நிலைமைகள் இருக்கும். அதை தவிர்த்து மற்ற எந்த விதத்திலும் எப்படியும் நல்ல விதமான தன்மைகள் மட்டும்தாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் லைவ் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன ஆகுது? அன்னைக்கு இருபது நிமிஷத்தில் டிஸ்டர்ப் ஆச்சு, இன்னைக்கு பாருங்க லைவ் டிஸ்டர்ப் ஆகுது, என்னன்னே தெரியல. ஞாயிற்றுக்கிழமையும் இந்த லைவை ஆரம்பித்தேன், இந்த லைவ் இப்படி தான் ஆகுது. பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஏன் லைவ் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமையும் இதே லைவு இப்படி தான் ஆச்சு. லைவ் ஸ்ட்ரக், லைவ் ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனை வருது.
ஏன் லைவ் டிஸ்டர்ப் ஆகுது? ஆடியோ ஓகே, ஆடியோவில் எப்படி கண்டினியூ பண்ணுறது? சரி சரி, ஆடியோவில் இதை சொல்லி முடிச்சிடுறேன் பாருங்க. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் சோகங்கள் இல்லாத ஒரு நல்லதொரு நல்லதொரு அமைப்பாகவே இருக்கிறது கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய சோகங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல அமைப்பு தான் துலா ராசிக்காரர்களுக்கு. இல்லை அன்பு மா ஜீராசி நேயர்களே, ஞாயிற்றுக்கிழமையும் இந்த லைவ் இதே மாதிரி ஒரு ஸ்டக் ஆச்சு, இப்போவும் இந்த லைவ் இது மாதிரி ஒரு ஸ்டக் ஆச்சு. இது எதனால் வருதுன்றது எங்களுக்கு தெரியல. இது என்ன காரணம் அப்படின்றதே நம்ம வந்து பார்க்கணும். லைவ் வந்து இப்படி ஸ்டக் ஆகிறது என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் இந்த லைவை இந்த லைவை ஆரம்பிக்கிறேன். எதுவுமே சரியாக இல்லை. ம்.